இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கக்கூடிய வேலை வாய்ப்பு வந்திருக்குது. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுமே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டிகிரி படிச்சிருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி சம்பளம் உங்களுக்கு மாதம் பதினெட்டாயிரம் ரூபாய் இருக்கும். இந்த ஜாப் செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான கட்டணமும் இல்லை. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமினேஷனுமே இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க தெளிவாக. அதேமாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா பல பேர்த்துக்கு தெரியாது. அதனால் தெரிஞ்சிக்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வாங்கிட்டு போயிடுறாங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த துறையை ஸ்டார்ட் பண்ணி ஜாப் ஆள் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் விட்டுறாங்க. இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா தவற விட்டு விடாதீங்க. இந்த பெண்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு நிறைய ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விண்ணப்பிங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வாங்க நாம வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா Government of Tamil Nadu Social Welfare Women Empowerment Department Gudalur district சொல்லி கொடுத்துட்றாங்க. இதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமாக ஒரு தகவல் சொல்ல வேண்டியது என்னன்னா, நீங்கள் வீடியோ பார்க்காம நீங்கள் கமெண்டில் போய் கூடலூர் டிஸ்ட்ரிக் வந்துக்குதான்னு சொல்லி கமெண்டில் கேட்குறீங்க. ஆனால் இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா கூடலூருக்கு தான் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா தானே தெரியும். ஆனால் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க. ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீழே application request for case worker. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஒர்க்கர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பேசிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களே எடுக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எழுதுருங்க. அடுத்து உங்களுடைய ஹஸ்பண்ட் நேமா இல்லை ஃபாதர் நேமா வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. அடுத்து உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. அது என்னங்கிறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் அடிச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க பாருங்கள், எழுதுருங்க. அடுத்து இமெயில் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க பாருங்கள். டேட் ஆஃப் பர்த் மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் எழுதிங்க. அதே மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாரு, என்னென்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பு சான்றிதழ், அதாவது பர்த் சர்டிஃபிகேட் இல்லை, அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இந்த ஜாமுக்கு விண்ணப்பிக்க முடியாதா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃபுக்காக மார்க் ஷீட்டோ இல்லை டிசியோ வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அது இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா வைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ தான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கிடையாது. ரிலீஜியன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, எழுதுருங்க. கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, அது எழுதுருங்க. இந்த ஜாப்க்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருந்தீங்களா எழுதுருங்க. எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க பாருங்க. உங்களுக்கு எங்கே ஒர்க் பண்ணிக்கிறீங்க அந்த டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுங்க. இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கம்பல்சரி.
அடுத்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோடு என்னென்ன வச்சு அனுப்பணும்? எஜுகேஷன் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா tenth mark sheet, degree certificate நீங்கள் வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் கம்ப்யூட்டர் கோர்ஸ் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது படிச்சிருந்தீங்களா அந்த கோர்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருங்க. அதே மாதிரி ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க பாருங்கள். நீங்கள் எங்கேயாவது ஒர்க் பண்ணியிருந்தீங்களா இந்த சர்டிஃபிகேட் வைங்க. அதே மாதிரி நீங்கள் எங்கே வச்சுக்கிறீங்களோ அதுக்கான அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருங்க. ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இந்த மாதிரி வச்சுருங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு இருக்குது. இந்த அஞ்சு சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா டேட்டு போட்டு சிக்னேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சைன் போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பணும். அனுப்ப வேண்டிய முகவரிலாம் நான் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கூடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒன் ஸ்டாப் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே செயல்பட்டு வரும்னா தலைமை மருத்துவமனையில் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டுக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இந்த மெத்தேடில் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆள் எடுத்திருப்பாங்க. மூணு ஷிஃப்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஒர்க் என்னன்னு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மருத்துவ உதவி, சட்ட உதவி, காவல்துறை உதவி, உளவியல் ஆலோசனை, மீட்பு அண்டு தங்கும் வசதி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்கணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒர்க்குன்னு சொல்லி கொடுத்துருவோம். பணியிட வந்து பார்த்தீங்கன்னா சமூக பணியாளர் கேஸ் ஒர்க்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி தான். இந்த வேகன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியும். தகுதி முன்னனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க பாருங்கள். சமூக பணி, ஆலோசனை, மனநலம், குழந்தைகள், பெண்கள் மேம்பாடு அல்லது நிர்வாக மேம்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இளங்கலை பட்டம் பெற்று குறைந்தபட்சம் ரெண்டு வருடம் எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிராக வன்முறை சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசோ இல்லை அரசு சாரா தொண்டு நிறுவனத்துலேயோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இல்லை திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பணிபுரிந்த அனுபவம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அத்தகைய சூழ்நிலையிலோ அல்லது இதன் தொடர்பான சூழ்நிலையிலோ ஒரு வருடம் ஆலோசக பணியில் இருப்பது விரும்பத்தக்கதாகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேற்குறிப்பிட்ட கல்வி தகுதி முதுகலை பட்டம் பெற்றவர்களும் இதுக்கு விண்ணப்பிக்க, இளங்கலை தான் குவாலிஃபிகேஷன், ஆனால் முதுகலை பெற்றவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். உள்ளூர் விண்ணப்பதாருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். தொகுப்பூதியம் மாதம் பதினெட்டாயிரம், இருபத்தி நாலு மணி நேரம் சேவை அளிக்கும் வகையில் சுழற்சி முறையில் பணியமர்த்தப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சு கடலூர் மாவட்ட இணையதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செஞ்சு விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் மாவட்ட சமூக நல அலுவலகம், அரசு சேவை இல்ல வளாகம், Semmandalam, Cuddalore six zero seven zero zero one இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்த ஒன்று அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கே டவுன்லோட் பண்ணணும்னா நீங்கள் கூடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நீங்கள் அதிலே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. எந்த சேனல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா போடாத ஜாப்லாம் நம்மளுடைய சேனலில் போட்டுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. Thanks for வாட்சிங்.